அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2019 ஒரு வைரஸ் வந்தது. 50 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டார்கள், கொரோனா வைரஸ். தற்போது 2025 ஒரு வைரஸ் வந்திருக்கிறது, சீமான்னா வைரஸ். 1 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்குகிற வரை முழுக்க முழுக்க சீமான் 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 என்று கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை பற்றி எதுவும் பேச வேண்டியதில்லை. எங்கள் அண்ணன் சீமான் சொன்னதைத்தான். நீங்க எல்லாம் லாரி அடிச்சுதான் சாவீங்க. ஐயா, ஒப்பற்ற நடிகர் நாகேஷ் அவர்கள் சொல்லிய ஒரே ஒரு கருத்தை மட்டும் இந்த மேடையிலே பதிவு செய்து விடைபெறுகிறேன். நடிகர் நாகேஷ் அவர்களிடம் நெறியாளர் கேட்கிறார், ஐயா உங்களை போன்ற திறமையான நடிகர் உலகத்திலே யாருமே இல்லை. நகைச்சுவையா சிறப்பா நகைச்சுவை செய்வீங்க, நடனமா உங்களை போல நடனமாட ஆள் இல்ல, டைலாக் டெலிவரியா அதை உங்களை போல சிறப்பான முறையில சொல்ற ஆள் இல்ல, கவுண்டர் கொடுக்கறதுல உங்களை மிஞ்ச யாரும் இல்ல. ஆனால் உங்களுக்கு கிடைக்காத பேரும் புகழும் பணமும் ஏதோ ஒரு நடிகர் ஆக்ஷன் ஹீரோன்னு சொல்றாங்க, நல்ல வெள்ளையா பவுடர் போட்டு வந்து நிக்கிறாரு, இப்படி ஒரு போஸ்ட் கொடுக்கிறாரு, இப்படி ஒரு போஸ்ட் கொடுக்கிறாரு. ஆனா அவருக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குது, கோடிக்கணக்கில் ரசிகர்கள் கிடைக்கிறாங்க. ஆனால் அந்த பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று நீங்கள் என்றைக்காவது வருத்தப்பட்டிருக்கிறீர்களா என்ற கேள்வியை நடிகர் நாகேஷ் அவரிடம் கேட்கிறாங்க. அதற்கு ஐயா பதிவு செய்கிறார், ஒரு கட்டடம் கட்டுறேன், நான் ஒரு வீடு கட்டுறேன், அந்த வீட்டுக்கு அஸ்திவாரம் போட்டதிலிருந்து, பெயிண்ட் அடிச்சதிலிருந்து, சிமெண்ட் பூசினதிலிருந்து, கலவை பூசினதிலிருந்து எல்லாத்துக்கும் உழைக்கும் எது? மூங்கில் மரம். அந்த மூங்கில போட்டு தான் பெயிண்ட் அடிச்சிருப்போம், அந்த மூங்கில போட்டு தான் சிமெண்ட் பூசி இருப்போம், அந்த மூங்கில போட்டு தான் செங்கலை வச்சிருப்போம், அந்த மூங்கில போட்டு தான் மேஸ்திரி ஏறி நின்றுப்பாரு, அந்த மூங்கில போட்டு தான் சித்தால் ஏறி நின்றுப்பாரு, அந்த மூங்கில போட்டு தான் கொத்தனார் ஏறி நின்றுப்பாரு. அந்த மூங்கில் மட்டும் இல்லை என்றால் அந்த கட்டடம் உருவாகி இருக்காது, அந்த வீடு உருவாகி இருக்காது. ஆனால் வீடு கட்டி முடிச்சிட்டோம், புடியாச்சனை வீடு திறப்பு விழா என்று சொல்ல போது இந்த மூங்கில் மரம், உழைத்த மூங்கில் மரம் கட்டடத்தினுடைய பின்புறத்தில் கிடக்கும். அந்த கட்டடத்தின் விளைச்சலுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத 2 வாழை மரங்கள் சொந்தக்காரர்களை, நண்பர்களை வரவேற்க முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கும். அதுபோலத்தான் இவர்கள் என்று ஐயா நாகேஷ் அவர்கள் பதிவு செய்தார். அதே வார்த்தையை தான் இங்க நாங்க சொல்றோம். 5 ஆண்டுகள்ல இந்த மண்ணில நடக்கிற எல்லா வகையான போராட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் களத்தில் நிற்பார். ஆனால் தேர்தல் என்று வருகிற போது திமுகவா இல்லை அதிமுகவா என்கிற இந்த மண்ணிற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத, துளியும் போராடாத, துளியும் மக்கள் பக்கம் நிற்காத 2 வாழை மரங்களை கட்டுவீர்கள். ஆனால் இந்த பங்கன் முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்சிருச்சு, புனியாச்சனை முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் என்ன நடக்கும்? நீ கட்டி வைத்து அலங்காரம் செய்திருந்த 2 வாழை மரங்கள் குப்பை தொட்டியிலே கிடக்கும். எங்கு ஓரமாக கிடந்ததோ அந்த மூங்கில் மரம் அடுத்த ஒரு கட்டடத்தை கட்ட தயாராக வாகனத்தில் ஏறிக்கொண்டிருக்கும். அதுபோலதான் எங்கள் ஆருயிரண்ணன் சீமானோ, நீ வாக்கு செலுத்தினாலும் வாக்கு செலுத்தாவிட்டாலும், திட்டினாலும் அடித்தாலும் உதைத்தாலும் மிதித்தாலும், பேஸ்புக்ல நீ எவ்வளவு கீழ்த்தரமாக எழுதினாலும், உன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் சேர்த்து இந்த மண்ணிலே ஒருத்தன் போராடுகிறான் என்றால் அவன் சீமான் தான் என்பதை உணர்ந்து வருகிற பிப்ரவரி 5 நீங்கள் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கு ரெண்டே ப்ராசஸ், ரெண்டே ப்ராசஸ், ரெண்டே நடவடிக்கை. வாக்குச்சாவடிக்கு உள்ள போங்க, முதல்ல உங்க விரல்ல மை வைப்பாங்க. நீங்க அப்படியே போய் உங்க விரலை மைக்கில வச்சிருங்க. ஒட்டுமொத்தமான துன்பதுயர பூட்டிருக்கும் அது சாவியாக அமையும். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு பிறகு மக்கள் மனசாட்சி சொல்லும். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கும் அஞ்சா Naam Tamilar.
அடுத்ததாக கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.